காணாமல் போனவர்களுடைய உறவு அஹ், கிட்டத்தட்ட எண்பத்தோராவது நாட்களாக அவர்களுடைய போராட்டத்தில் இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக இவர்கள் போராட்டத்தில் இருக்கும் பொழுது அஹ், நாங்கள் அங்கு அஹ், அஹ், பிரதமர் அவர்களுடன் கதைத்து அதன் அடிப்படையில் தான் ராஜாங்க பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் அவர்கள் வந்து அந்த நேரம் உண்ணாவிரதத்தையும் முடித்து வைத்து ஒரு நல்ல ம- அஹ், தீர்வுகளை எடுக்க எடுப்பது சம்பந்தமாக அலரி மாளிகைக்கோடு இவர்களை அழைத்து ஒரு கூட்டத்துக்கு, பிரதமரோட சந்திக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். அந்த இது பிரதமரை சந்திக்க முடியாவிட்டாலும் உயர் அமைச்சர்களை சந்தித்தார்கள். இருந்தும் சில ஒன்றும் இவர்களுக்குரிய முடிவுகள் எதுவுமே எடுக்க கிடைக்கவில்லை. எங்களுக்கு என்னதான் எங்களோட இப்ப உறவுகளுக்கு நடந்தது என்பதுதான் இவர்கள் கேட்கின்றார்கள். நான் இது சம்பந்தமாக அரசாங்கம் அஹ், தற்பொழுதைய அஹ், கிட்டத்தட்ட எட்டு வருடங்களாக இவர் இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் தற்பொழுதைய இந்த நல்லாட்சி அரசாங்கம் சில முயற்சிகளை அஹ், எடுக்க எத்தனித்துக் கொண்டு இருக்கின்றது. அதில் காலதாமதம்ங்கிறது ஒரு பாரிய பிரச்சனை தான். நான் இருந்தாலும் இவங்களோட வந்து சந்தித்த இந்த எண்பத்தோராவது நாளும் இன்று வந்து சந்தித்ததிலும் இவங்களோட ஆதங்கங்கள், இதுவரைக்கும் என்ன நடந்தது, இவர்கள் கூறியது அவ்வளத்தையும் கேட்டுக்கொண்டு உரிய அஹ், உயர்மட்டங்களுடன் பாதுகாப்பு தரப்பினருடன் சரி அல்லது அமைச்சர்கள், பிரதமர் அல்லது ஜனாதிபதியுடனும் தற்போதைய நிலைகளை, ஏனென்றால் இவர்களுடைய நிலைகள் அஹ், நாங்கள் உயர்மட்டத்துக்கு கொண்டு போய் அரச உயர்மட்டத்தை கொண்டு போய் முடிவுகள் எடுக்க வேணும். ஆனால் இவர்களுடைய நிலைகள் இப்படி ஒரு போராட்டத்தில் இருக்கிறது வந்து அரசு உயர்மட்டத்துக்கு தெரியும். அந்த அஹ், நிலையில வந்து இருந்தாலும் இந்த எண்பத்தோராவது நாளும் இவர்கள் தொடர்ச்சியாக இருக்கிற இந்த நிலையை அஹ், கட்டாயம் உயர்மட்டத்துக்கு அறிவித்து அஹ், இதற்கு ஒரு அஹ், இ- இவர்களுக்குரிய ஒரு நல்ல முடிவை அரசாங்கம் எடுக்க முயற்சி முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கின்றது. இருந்தாலும் அது காலதாமதம் என்கிறது ஒரு பாரிய பிரச்சனை. அது சம்பந்தமாக நான் கட்டாயம் அஹ், உயர்மட்டத்தோட பேசி இவங்களுக்கு கோரிக்கைகள் அவ்வளோத்தையும் அங்கு ஆ- மீண்டும் ஹம், இது இது சம்பந்தமாக தெளிவுபடுத்தி அஹ், இதற்கு என்ன அஹ், முடிவுகளை விரைவாக எடுக்க இயலும் என்பதனை அஹ், அரசாங்கம் எடுத்து இவர்களுக்கு ஒரு நல்ல முடிவை அஹ், தெரிவிக்க அஹ், என்னால் இயன்ற அளவுக்கு நான் உயர்மட்டத்திற்கும் முயற்சி எடுப்பேன் என்று தான் கூற கூற முடியும்.